South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கப்போவர் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் மாணவரணி செயலாளர் திரு மனோஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
seeman அவர்களுடைய வீட்டில் காவலராக பணிபுரிந்த அமுல்ராஜ், அவர் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேனா இருக்காரு. அவரை வலுக்கட்டாயமாக அத்துமீறி ஒரு சம்மன் ஒட்டுனோட அவங்க வேலை முடிஞ்சது, அது கிழிக்கப்பட்டிருக்கா கிழிச்சாங்களா அப்படின்ற விஷயத்த பார்க்க வேண்டிய அவசியம் காவல்துறைக்கு கிடையாது அப்படின்னு seeman தரப்புல சொல்லப்படுது. அப்படி இருக்கும் பட்சத்துல வேண்டுமென்று திட்டமிட்டு திரும்பி போய் பிரச்சனை பண்ணி அந்த காவலாளிய இப்ப அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. கேட்டா வந்து துப்பாக்கி எடுத்தாரு, அடிக்க வந்தாரு அப்படின்ற காரணங்களை சொல்றாங்க. இது திட்டமிட்டு தமிழக அரசு சீமானை முடக்குவதற்காக இப்படிலாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறீங்க? உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, முதல்ல சம்மன் ஏன் ஒட்டப்படுது அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து வருவோம். குற்றச்சாட்டப்பட்ட நபரிடம் நாங்க இன்டிமேட் பண்ணிட்டோம், நீங்க விசாரணைக்கு ஆஜராகல அப்படிங்கிற அடிப்படையில் மீண்டும் ஒரு அழைப்புக்கு நாங்க இன்டிமேட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக சொல்லணும் அப்படிங்கறதுக்காகத்தான் இந்த சம்மன் ஒட்டுவது. உதாரணத்துக்கு நாளைக்கே seeman கைது செய்யப்படுறாருன்னு வைங்களேன், ஏன் கைது செஞ்சீங்கன்னு நீதிமன்றத்தில் கேட்டா, நாங்க ஒரு முறைக்கு இருமுறை விசாரணைக்கு ஆஜராகும்படி சொன்னோம், ஆனா அவர் அதற்கு செவிசாய்க்கல அப்படிங்கிற இந்த வாதத்தை போலீஸ் தரப்பு வைக்கும். அதற்காக தான் சம்மன் ஒட்டப்படுது. சரி, ஏன் சம்மனை இவங்க கிழிச்சாங்க அப்படின்னா, ஏங்க seeman பார்வைக்கு அந்த சம்மன் வரவே கிடையாதுங்க. இவங்க பாட்டு கேட்ல ஒட்டிட்டு போயிட்டாங்க. அடுத்த 5 நிமிஷம் அதை யாரோ கிழிச்சு போட்டாங்க. seeman வெளியூர்ல இருந்து வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அங்க சம்மனே கிடையாதுங்க. சம்மனே seeman பார்வைக்கு போகாத போது seeman எப்படிங்க விசாரணைக்கு ஆஜராக முடியும் அப்படின்னு இப்படி ஒரு வாதத்தை வைப்பதற்காகத்தான் திட்டமிட்டு சம்மனை கிழிக்கிறாங்க. ஆக போலீஸினுடைய வேலை சம்மனை ஒட்டி இருக்கா கிழிச்சிருக்கான்னு பாக்குறதெல்லாம் வேலை கிடையாதுங்கிறாங்கல்ல. முதல் சம்மனை ஏன் கிழிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க தரப்பு பதில் என்ன?
நாங்க படிச்சுட்டோம், அதுக்கப்புறம் கிழிச்சிட்டோம், அது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றாங்க.
சம்மன் குற்றவாளியான seeman தாங்க படிக்கணும். கேட்டு வாட்ச்மேன் படிக்கிறதுக்கு அதை ஒட்டினாங்க, இல்லாட்டி கயல்விழி படிக்கிறதுக்கு அதை ஒட்டினாங்களா? குற்றவாளியான seeman படிக்கணுங்கிறதுக்காக தான் சம்மன் ஒட்டப்படுது. வெளியூர் போய்கிட்டோம், அவர் வெளிநாட்டுக்கு போகட்டும், எங்க வேணா போகட்டும், திரும்பி வீட்டுக்கு வரும்போது கேட்ல ஒட்டி இருக்கிற சம்மனை படிச்சுட்டு அவர் உள்ள போகணுங்கிறதுக்காக தான் கேட்ல ஒட்டப்படுது. அவர் படிக்கல இல்ல, சம்பந்தப்பட்ட நபர் தானங்க படிக்கணும். நாளைக்கே seeman சொல்லுவார்ல, எப்ப நீ கேட்ல ஒட்டின அதை வாட்ச்மேன் படிச்சா நான் பொறுப்பாக முடியுமா? இல்லாட்டி என் மனைவி படிச்சா நான் பொறுப்பாக முடியுமா? சம்பந்தப்பட்ட நபர் நான் தானே, நான் படிக்கலன்னா படிக்கலதான், உன்னால பண்ண முடிஞ்சதை பண்ணிக்கோ அப்படின்னு இப்படித்தான் எகத்தான பேச்சே அவர் பேசுவார். ஆக திட்டமிட்டு சட்டவிரோதமாக இவங்க சம்மனையும் கிழிச்சிட்டு போலீஸினுடைய வேலை சம்மனை கிழிக்கிறதா இல்லையான்னு பாக்குறது கிடையாதான். அப்ப உங்க வேலை கிழிக்கிறதா? கிழிக்கிறதுக்கு சட்டத்துல இடம் இருக்கா?
சம்பந்தப்பட்ட நபர் அதை படிக்கிறதுக்கு முன்னாடி அவர் அசிஸ்டன்ட் யாருங்க கிழிக்கிறதுக்கு, காவலாளி யாரு வந்து கிழிக்கிறதுக்கு? ஆக அந்த குற்றத்தின் அடிப்படையில் தான் நீங்க காவல்துறையானது ஏன் சம்பந்தப்பட்ட நபர் படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கிழிச்சு போட்டீங்கன்னு கேட்கறதுக்கு அப்ரோச் பண்றாங்க. ஏற்கனவே ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டனாலதான் மீண்டும் போலீஸானது அப்ரோச் பண்ணி வீட்டுக்குள்ள போகுது. அப்பவும் அவர் போலீஸோடு, நீங்க அந்த வீடியோ நல்லா பாத்தீங்கன்னா அவர் தான் தள்ளுமுள்ள ஆரம்பிக்கிறார். நீங்க அந்த இன்ஸ்பெக்டர் யதார்த்தமாக உள்ள வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் அப்ரோச் பண்றாரு. அவர் சட்டையில
இல்ல, அந்த இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ்க்கு பின்னாடி ஒரு பின்புலம் சொல்லப்படுது. அவர் யாரா இருக்காரு அப்படின்னு பார்த்தா, ராஜீவ்காந்தி படுகொலையின் போது பலியான இன்ஸ்பெக்டர் போலீஸ் ராஜகுருவினுடைய மகன் தான் இந்த பிரவீன் ராஜேஷ். ஒரு பகை இருக்கு இவங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சித்தரிப்பு உருவாக்கப்படுதுல.
இல்ல, அதுவே ஒரு கோமாளித்தனமான ஒப்பீடு. அவர் அவராவே இருக்கட்டுங்க. ராஜீவ்காந்தி கொலைக்கும் சீமானுக்கு என்ன சம்பந்தம்? சீமான் ராஜீவ் கொலை வழக்குல ஏதாவது சம்பந்தப்பட்டிருக்கானா? அல்லது ராஜீவ் கொலையை
ஆனா சொன்னாரு இல்லையா, நாங்க தான் ராஜீவ்காந்தியை கொன்னோம்னு சொன்னார்ல.
ரோட்ல போற எவனோ சொல்றதுக்கெல்லாம் அவங்க எப்படி பொறுப்பாக முடியும்? நீங்க உண்மையிலேயே சம்பந்தப்பட்டிருக்காரா இல்லையாங்கிறதான். நீங்க ராஜீவ் கொலை செய்யப்பட்ட 91ஆம் ஆண்டெல்லாம் இவர் சீன்லயே கிடையாது. இவர் சினிமா துறையில பொறுக்கிட்டு சுத்திட்டு இருந்தார். 2005-6 வரைக்குமே இவர் பொதுத்தளத்திலே இவர் யாருக்குமே தெரியாது, இவர் வந்ததும் கிடையாது. ஆக அப்படி இருக்கும்போது அதில் நீங்க ரொம்ப ரொம்ப எளிமையான லாஜிக், அது பார்ப்பதற்கு கேட்பதற்கு நல்லா இருக்கு. ஆமாப்பா இப்படி ஒரு கான்ஸ்பிரசி இருக்கலாமோ அப்படின்னு யோசிக்க தோணுது. நான் என்னங்கிறேன்னா, நீங்க அந்த சம்மனை ஒட்டி இருப்பாரு பாத்தீங்களா, ஒட்டினது இவர் கிடையாது, இன்னொருத்தர். அவர் சப் இன்ஸ்பெக்டரா இருக்கலாம். அவர் வந்து ஒட்டுறார். அவர் ஒட்டுன அந்த சம்மனை நீங்க கிளிக்காட்டி இன்ஸ்பெக்டருடைய வரவுக்கே எங்க வழி இல்லையே. நீங்க கிழிச்சனாலதானே அடுத்த கட்ட இன்ஸ்பெக்டர்னு அவர் வர்றாரு. உண்மையிலேயே அவருக்கு பிரச்சனை பண்றது நோக்கம்னா சம்மனை ஒட்ட வரும்போதே அவர் நேரடியா வந்திருப்பாரு. இன்ஸ்பெக்டர் ஃபர்ஸ்ட் வந்துட்டு அவரே பிரச்சனையை வலிச்சிருப்பாரு. மாறாக ஒட்டப்படும் போது வேற அதிகாரி தான் வந்து ஒட்டுறார். நீங்க அந்த வீடியோல பாத்தீங்கன்னா தெளிவா தெரியும், இவர் கிடையாது, அது வேற அதிகாரி. ஒட்டப்பட்ட அந்த சம்மனை நீங்க கிளிக்காட்டி இவருக்கு அங்க வர்றதுக்கு வேலையே கிடையாது. நீங்க எல்லாமே இயற்கையா நடக்குது. ஒட்டப்பட்ட அதிகாரி வேறு, அதுக்கப்புறம் இவனுக்கு கிழிச்சு போடுறானுங்க. கிழிச்சு போட்ட பிறகு அந்த சம்மனுக்கான நபர் இன்ஸ்பெக்டர் தான். ஆக அதனால அடுத்தது அவர் வர்றார். ஆக அவரை வர வச்சது நீங்க தானே. நீங்க கிளிக்காட்டி அவருக்கு அங்க வேலையே கிடையாது. உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்றக்கோ பேசுறக்கோ அவருக்கு வாய்ப்பே கிடையாது. இவன் கிழிச்சனாலதானே அவர் வர்றாரு.
இல்ல, ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனை இப்படி மேன் ஹேண்ட்லிங் பண்ணலாமா?
அதுவும்
ஏதோ வந்து அக்யூஸ்டையும் தீவிரவாதியும் புடிச்சிட்டு போற மாதிரி புடிச்சிட்டு போறீங்களே, அவர் என்ன பண்ணிட்டாரு? அவர் தான் வரேன்னு சொன்னாரு, நீங்களே ஏன் வம்பு பண்றீங்க? துப்பாக்கி இதை உங்ககிட்ட சரண்டர் பண்ணதான் கொடுத்தாரு, ஆனா நீங்க வந்து வேற மாதிரி சித்தரிக்கிறீங்க அப்படின்றாங்க.
இல்லைங்க, இந்த துப்பாக்கி குடுக்கற சீனு இதெல்லாம் எப்போனா வண்டிக்குள்ள ஏறின பிறகு.
அது இறுதிக்கட்ட கிளைமேக்ஸ விட்டுருவோம். முதல்ல தள்ளுமுள்ள ஆரம்பிச்சது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த காவலாளி தான். நீங்க காவலாளி இன்ஸ்பெக்டரை அடிக்க அப்ரோச் பண்றாரு, தள்ளுறாரு. அப்ப மப்டியில இருந்த ஒருத்தர் அவரை தள்ளிட்டு போறார். தள்ளிட்டு போகும்போது மப்டியில தடுத்தவரையும் இவர் மேன் ஹேண்டில் பண்றார் அந்த காவலாளி. அதன் பிறகுதான் மீண்டும் ஏன் இப்படி நடந்துக்கிற, நாங்க போலீஸ், உனக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்கிறார். நீங்க அந்த ஆடியோ நல்லா கேட்டீங்கன்னா தெரியும். ஆக அவர் தான் மேன் ஹேண்டில் பண்றாரே ஒழிய அவர் தன்னை சாஷ்டாங்கமா போலீஸிடம் ஒப்படைச்சிட்டு அடி வாங்கிட்டுலாம் இல்ல.
ஆமா.
மாறாக அவரால் முடிந்த வரைக்கும் போலீஸோடு மண்ணு கட்டியது அவர்தான். ஒரு லெவலுக்கு மேலதான் 2-3 பேர் சேர்ந்து அவரை வண்டியில ஏத்துறாங்க. நீங்க எடுத்தவனே அவர் அடிக்கணும்னோ அவர் மேல வன்முறையை பிரயோகிக்கணும்லாம் போலீஸ் நினைக்கல, அது நடக்கவும் இல்லை. ஆரம்பிச்சு வைத்தது இவர் தான். என்ன போலீஸே நீ அடிக்கிறியா அப்படிங்கிற அந்த புள்ளியில் தான் போலீஸானது தன்னுடைய பாணியில அவர் வண்டியில ஏத்துறாங்களே ஒழிய இவர் எதுவுமே பண்ணாத அப்பாவி போலவும் கேட்ல சும்மா நின்று இருந்தாரு, போலீஸ் என்னமோ இழுத்து போட்டு மிதிச்சு வண்டியில ஏத்துற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில் இந்த தள்ளு முழுவை தொடங்கி வைத்தது அவர்தான்.
இப்போ முன்னாள் ராணுவ வீரர்கள் சங்கம் கமிட்டி சார்பாக நாங்கெல்லாம் வந்து பெரிய தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த போறோம், வேண்டுமென்றே இப்படி பண்றாங்க, ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனா இப்படிதான் நடத்துவீங்களா, இதுதான் தமிழ்நாடு அரசினுடைய லட்சணமா அப்படிலாம் கேள்வி எழுப்பப்படுது.
பேசக்கூடிய இந்த முன்னாள் ராணுவ வீரர்கள் வரக்கூடியவங்க எல்லாருமே சீமானுடைய ரசிக குஞ்சுகங்க. ஊருக்கு ஒரு 5 பேர் சுத்துவாங்க இந்த மாதிரி. அவங்கள கூட்டிட்டு வந்துதான் பேச வச்சிருக்காங்களே ஒழிய அபிஷியலா எந்த சங்கமும் அறிவிக்கல. நீங்க கேட்டை திறந்து அப்ரோச் பண்ணும் போது அவர் போலீஸ் அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியுது. ஆனா அந்த பக்கம் செக்யூரிட்டி நிக்கக்கூடிய நபரு எக்ஸ் சர்வீஸ் மேனா, அவர் யாரு என்ன அப்படிங்கிறது தள்ளு முள்ளெல்லாம் நடந்த பிறகு வண்டியில ஏத்தும் போதுதான் நான் எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படின்னு சொல்றாரே ஒழிய அவர் என்ன போலீஸ் மிலிட்டரி யூனிஃபார்ம்லயே நின்று இருந்தாரு உள்ள. போலீஸ் அப்ரோச் பண்ணுது, ஒரு நபர் தடுத்து நிறுத்துறார், அந்த நபர் போலீசினுடைய நடவடிக்கையை தடுக்கிறார். ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயினுடைய சராசரி நகர்வுகளை அவர் தடுக்கிறார் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் பார்க்க முடியுமே அவருடைய போலீஸால. நிக்கக்கூடியவரு எக்ஸ் சர்வீஸ் மேனா, அவர் பிஎஸ்எஃப் இல்லாட்டி வேற எங்க சர்வீஸ் பண்ணாரு, இதெல்லாம் பார்த்தா எப்படிங்க போலீஸுக்கு தெரியும்? முதல்ல போலீஸை தடுத்து நிறுத்தி போலீஸோட தள்ளுமுறை செய்தது அவர் தானே. எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்தா போலீஸ் அடிக்கலாமா? முன்னாள் பிஎஸ்எஃப்னே வச்சுக்கோங்க, அவர் தியாகம் கூட பண்ணியிருக்கட்டும். அதற்காக தமிழ்நாட்டு போலீஸை அடிப்பதற்கான உரிமை அவருக்கு இருக்கா?
இல்ல, இப்போ தமிழ்நாடு காவல்துறை வந்து முழுவதுமாக சீமான டார்கெட் பண்ணிருக்காங்க, தமிழ்நாடு அரசு சீமான டார்கெட் பண்ணிருக்காங்க. பெரியார் இஷ்யூலயே வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கலாம், அரெஸ்ட் பண்ண அதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் அவர் கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரு பொண்ணு விவகாரத்தை மீண்டும் கிளறி இந்த மாதிரியான விஷயத்துல தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் வந்து இப்படி இயங்குது, இவங்க திட்டமிட்டு இது seeman மீது இப்படி நடத்தப்படக்கூடிய தாக்குதல் அப்படின்றாங்க.
நீங்க என்ன திமுகவா seeman கிட்ட சொல்லி நீ போய் விஜயலட்சுமி கிட்ட பழகுப்பா, 7 முறை கருக்கலப்பு செய்யி, அதுக்கப்புறம் உன்னை பழி வாங்குறதுக்காக நாங்க விஜயலட்சுமி கிட்ட வழக்கு வாங்கிக்கிறோம்னு திமுகவா சொல்லுச்சு. இதுல நேத்து அவரு போலீஸ் விளையாடுகிறது அப்படிங்கிறாரு. விளையாண்டதெல்லாம் இவர் விளையாண்டுட்டு போலீஸ் விளையாடுகிறதா? நீங்க அப்படி திமுகக்கு பழி வாங்கணும்னாங்க ஒரு வருடத்திற்கு முன்னாடியே விஜயலட்சுமி அவங்க வந்தாங்க. வந்து நேரடி சாட்சியமாக மருத்துவ பரிசோதனைக்கு ஒத்துழைச்சாங்க, முழு நீள வாக்குமூலம் கொடுத்தாங்க. அப்போதே கைது செஞ்சிருக்கலாம். ஆனா அப்போதும் seeman கைது செய்யப்படவில்லை. இப்போது நீங்க சுட்டி காட்டினது போல பெரியார் விவகாரத்திலும் அவர் கைது செய்யப்படவில்லை. இப்போது இந்த வழக்கு எப்படி வருதுன்னா, திமுக ஒண்ணு தூசி தட்டி இந்த வழக்கை எடுக்கல, மாறாக கொல்லிக்கட்டையை வச்சு மண்டை சொரிஞ்சுக்கிற மாதிரி இவரே தான் நீதிமன்றத்துக்கு போய் இந்த வழக்கை ரத்து செய்யுங்க அப்படின்னு இவர் தான் நீதிமன்றத்தை அணுகுகிறார். நீதிமன்றத்தை அணுகின பிறகு அந்த நீதிபதி குற்றத்திற்கான முகாந்திரம் உள்ளது, இத்தனை நாள் ஏன் விசாரிக்காம வச்சிருக்கீங்க, 12 வாரத்திற்குள் விசாரணையை முடிக்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றத்தின் இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பிறகுதான் இவருக்கு சம்மனை அனுப்பப்படுது. ஆக இங்க மெயின் ரோல் பிளே பண்ணுவது நீதிமன்றம் தான். நீதிமன்றம் வெர்சஸ் seeman அப்படிங்கிற இந்த விடயத்தில் நீதிமன்றம் காவல்துறைக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படிதான் இது நடக்குதே ஒழிய தமிழக அரசு தன்னெழுச்சியாக இதை பண்ணல. நம்ம அரசு மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டே இதுதான். நீங்க ஏப்பா சீமான மென்மையா அணுகிறீங்க நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த புள்ளிக்கு கூட காரணம் நீதிமன்றம் தான். ஆனா நீதிமன்றத்தை இவங்க அப்படியே சீன்ல இருந்து மறைச்சிட்டு திமுக தான் காரணம், முதல்வர் தான் காரணம் அப்படின்னு அப்படியே பிளேட்டை மாத்தி தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக இதை பயன்படுத்திக்கலாம்னு இவங்க தான் நகர்த்துறாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. நீங்க இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
இல்ல, ஒரு
நீதிமன்றம் இன்ஸ்பெக்டர் கொடுக்கலையா? நீதிமன்றம் கொடுத்த நீங்க அந்த இன்ஸ்பெக்டரே ஏங்க இன்னைக்கு நேத்து ஆஜர் ஆயிருக்கணும், ஆஜர் ஆகல, ஏன் அன்னைக்கே அடுத்த சம்மனை கொடுக்குறார்? ஏன்னா நீதிபதி கேள்வி கேட்பாரு நாளைக்கு இன்ஸ்பெக்டரை, ஏப்பா உன்னை 12 வாரத்துல முடிக்க சொன்ன, நீ என்ன வேலை செஞ்ச, ஏன் இவ்வளவு ஸ்லோவா பண்றீங்க அப்படின்னு நீதிபதி கேட்பார்ல. ஆக நீதிபதிக்கு கட்டுப்பட்டு நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டுதான் காவல்துறையே செயல்படுதே ஒழிய இதுல தமிழக அரசினுடைய ரோலோ முதல்வருடைய ரோலோ எங்கேயுமே கிடையாது.
இந்த வழக்கு நான் பாத்துக்கிறேன், நான் ஆஜராக முடியாது, நான் வந்து கட்சி வேலைகள்ல கட்சி பணிகள்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணகிரியில் தங்கியிருந்தா கூட அவரை ரவுண்ட் அப் பண்றாங்க காவல்துறை, எங்கேயும் நகர விடாம பண்றாங்க, வெளி மாநிலம் தப்பி ஓடிடுவாரோ அப்படின்ற அங்க கேள்வியெல்லாம் எழுப்பப்படுது. இப்படியான சூழல் இருக்கும் பட்சத்துல அவர் உச்ச நீதிமன்றம் போறாரு. இன்னொரு பக்கம் பிரஸ் மீட்லயும் வந்து நான் வந்து கலந்துக்க முடியாது, நான் வரமாட்டேன், நான் வந்து ஆஜராக மாட்டேன்றாரு. இன்னொரு பக்கம் உச்ச நீதிமன்றம் போறாரு. நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல நீங்க வந்து ஆஜராக மாட்டேன்னா நீ முதல்ல நீதிமன்றத்துக்கே போயிருக்க கூடாது இந்த வழக்கை ரத்து செய்ய கூறி. நீ தானே நீதிமன்றம் போன, நீ நீதிமன்றம் போய் உன்னுடைய கேஸ் ஒரு நீதிபதி கைக்கு போய் விழுகுது. அந்த நீதிபதி நீ கொடுத்த மனுவின்படி உன்னை விசாரிச்சே ஆகணுங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்குறாங்க. அப்படின்னா நான் விசாரணைக்கு வர முடியாதுன்னு சொல்வது வெறுமனே போலீஸுக்கு எதிரான வார்த்தை கிடையாது, மாறாக நீதித்துறைக்கு எதிரான வார்த்தை. நீங்க நீதிபதிக்கே ஒரு நபர் கட்டுப்பட மாட்டாரு, நீதிமன்றத்துக்கே கட்டுப்பட மாட்டாரு, நீங்க பண்றதை பண்ணுங்க அப்படின்னு ஒரு நபர் சொல்வாரானால் நீங்க அந்த நபரை எப்படி கையாள வேண்டும்ங்கிறது நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும். நீங்க அவ்வளவு பெரிய போலீஸு நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டது, நீதிபதியினுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டது. ஆனா இந்த தனிநபர் நீதிபதியினுடைய இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கூட கட்டுப்பட மாட்டாரு, எதையுமே மதிக்க மாட்டார் அப்படின்னா இதுவும் ஒரு குற்றச்செயல் தான். நேற்று சம்மனை கிழிச்சு போட்டது ஒரு குற்றச்செயல், போலீஸோடு கைகலப்பு செய்தது ஒரு குற்றச்செயல்னா நீ சம்மன் எல்லாம் கொடு, நான் வர முடியாது அப்படின்னு இப்படி சொல்வதும் ஒரு குற்றச்செயல் தான். ஆக இப்படி சம்மனை கொடுத்து அப்ரோச் பண்ணி ஒரு நபர் வரலன்னா அந்த நபரை தேடப்படும் குற்றவாளியாகத்தான் அறிவிக்கணும். இவர் என்ன தமிழ்நாட்டின் செல்ல குழந்தையா? இவர் என்னங்கிறாரு, நான் இங்கதானே சுத்துறேன், நான் சென்னை வரும்போது வந்து பாக்குறேன் அப்படிங்கிறக்கு, நீ ஒரு பாலியல் குற்றவாளி, உன் மேல ஒரு பாலியல் புகார் வந்திருக்கு, உன்னை ஒரு அக்யூஸ்டாகத்தான் போலீஸ் டீல் பண்ணணும். இவ்வளவு மென்மையாக டீல் பண்ணுவதே தவறு. இதுல இவர் சென்னை வர்றப்ப வந்து பாப்பாராம், என்ன பாத்தியா கொடுக்குறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல, உன்னை விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க.
இல்ல, நாத்தாக்காவினர் ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல நேத்து. இப்போ நாத்தாக்காவினரே வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, அதாவது இதெல்லாம் ஒரு கேஸா, நீங்க வந்து ஒரு பெண் விவகாரம், பாலியல் விவகாரம், இது முக்கியமான குற்றச்சாட்டு அப்படிலாம் சொல்றீங்கல்ல. அவங்க வேற டோன்ல சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு சாதாரண சாமானிய நபர் செஞ்சிருந்தாங்கன்னா இவ்வளவு லைம்லைட் கொடுத்திருப்பீங்களா, ஹைலைட் கொடுத்திருப்பீங்களா, நியூஸ் ஆக்கியிருப்பீங்களா? இது ஒரு சீமானன்றனால வந்து நீங்க இப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து பேசப்படுது. இது வேண்டுமென்றே ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒவ்வொரு டைம்லயும் அந்த பெண் வந்து இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு அதை சொல்றாங்க. நம்ம அந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
நீங்க திருட்டு வழக்குல கூட உள்ள போலாங்க, கொலை வழக்குல உள்ள போனா கூட வெளியில வரப்ப கௌரவமா வரலாம். பொம்பளை கேஸ்ல உள்ள போறது இருக்கிறதுலே அசிங்கமான ஒரு வழக்கு. அந்த வழக்குல உள்ள போகக்கூடிய நபரை பார்த்து இதெல்லாம் ஒரு வழக்கா அப்படின்னு சொல்றாங்கன்னா இந்த தொண்டர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? இருக்கிறதுலயே கேவலமான வழக்கு இதுதான். இந்த வழக்குக்காக நியாயப்படி நீங்க கூனி குறுகணும். ஆனா இவங்க வெளியில பெரிய வீரன்கள் போல இதெல்லாம் ஒரு வழக்காங்க அப்படின்னு இப்படி பேசக்கூடிய மனநிலையில் தான் அந்த கட்சி இருக்குன்னா தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்ல, தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது ஒரு கட்சி, மூன்றாவது பெரிய கட்சியினுடைய தலைவருக்கே, தலைவர் வீட்டில் வேலை செய்யக்கூடிய காவலாளிக்கே இந்த நிலைமையா அப்படின்னு தானே சொல்றாங்க.
அடுத்தது அதான் நீங்க தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவருடைய யோக்கியதையை பாரீர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ரோட்ல ஒரு சாமானிய இந்த மாதிரி பாலியல் கூட்டத்தில் ஈடுபட்டு இருந்தா பரவாயில்ல, ஆனா தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவருடைய லட்சணத்தை பாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதை தாண்டிங்க நீங்க திமுக கூட்டு வருது ஒவ்வொரு முறையும், திமுக இயக்குது அப்படின்னு இவர் செய்த குற்றத்திற்கு இவர் அனுபவிக்கக்கூடிய விடயங்களுக்கு திமுக உள்ள கொண்டு வந்தார். இதுல திமுக எங்க வந்துச்சு? வழக்கு போடப்பட்டது 2011.
அதன் பிறகு மீண்டும் 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த அம்மா மீண்டும் வந்து என்ன மறுபடியும் இவர் அப்ரோச் பண்ணாரு. மதுரை செல்வங்கிற ஒரு நபர் மூலியமாக என்ன அப்ரோச் பண்ணாரு. மாதம் மாதம் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு 50,000 ரூபாய் கொடுத்து என்ன மெயின்டைன் பண்ணாரு. அதன் பிறகு மீண்டும் என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு அதன் பிறகுதான் விஜயலட்சுமி அவங்க மறுபடியும் சீனுக்கு வராங்க. நீங்க அவங்களை ஏமாத்தாட்டி மறுபடியும் அவங்க வர வேண்டிய தேவையே கிடையாது. அதே போலங்க நேற்று இப்படி ஒரு வாதம் வந்த உடனே விஜயலட்சுமி அவங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதுல அவங்க தெளிவாகங்க குற்றத்தில் ஈடுபட்டது seeman. 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கூட எங்கூட அவங்க பேரத்தில் ஈடுபட்டாங்க seeman தரப்பு அப்படின்னு விஜயலட்சுமி நேற்று ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதை மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். உங்களுக்கு விஜயலட்சுமிக்கு சம்மந்தமே கிடையாதுங்க. நீங்க எந்த குற்றத்திலும் ஈடுபடலை, இது ஒரு பொய் வழக்கு, திமுக தான் இதை பின்னாடி இருந்து இயக்குதுன்னா எதற்காக நீங்க விஜயலட்சுமி அணுகணும்? ஏன்னா விஜயலட்சுமி அவர்களிடம் அவங்க வைக்கக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுக்கும் ஆதாரம் இருக்கு அப்படிங்கிற அந்த பயத்தினாலதானே அணுகுறீங்க. அதனாலதானே இத்தனை கோடி கொடுக்குறேன், நீ காவல்துறைக்கு ஒத்துழைக்காத அப்படிங்கிற இப்படியான விடயங்களை விஜயலட்சுமியிடம் பேரம் பேசுறீங்க. அதற்கு அவங்க கிட்ட என்ன பதில் இருக்கு? நீங்க ஒரு சவால் விடுங்க பாப்போம், நாங்க விஜயலட்சுமியை அணுகவே இல்லைங்க எங்க தரப்பு, தைரியம் இருந்தா விஜயலட்சுமிய ஆதாரத்தை வெளியிட சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு ஒரு சவாலை விட சொல்லுங்க பாப்போம். நாம் தமிழர் தரப்ப 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அணுகி இருக்கானுங்க. 2011 போடப்பட்ட வழக்கு இன்னைக்கு 2025. 2 நாளைக்கு முன்னாடி கூட விஜயலட்சுமிய seeman தரப்பு அணுக வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? ஏன்னா விஜயலட்சுமி வைக்கக்கூடிய எல்லா குற்றச்சாட்டும் உண்மை அப்படிங்கிறது seeman தரப்புக்கு நல்லாவே தெரியும். எனவே இது லைம்லைட்டுக்கு வந்துடக்கூடாது, விஜயலட்சுமி அவர்களை எப்படியாச்சு ஆசை வார்த்தை காமிச்சு ஏமாத்திரணும் அப்படிங்கிற அந்த புள்ளியில் 2 நாளைக்கு வரைக்கும் முயற்சி செஞ்சிருக்காங்க. நீங்க 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தை போயிருக்கு. ஆனா காவல்துறையானது நேரடியாவே பெங்களூர் போயிருக்கு, விஜயலட்சுமி அவர்களிடம் மீண்டும் ஒரு வாக்குமூலத்தை வாங்கியிருக்கு அப்படிங்கிற செய்தி தெரிஞ்ச உடனே தொடர்புகளை துண்டிக்கிறாங்க. இதுதான் நடந்திருக்கு.
இறுதியா இதுல வந்து அடுத்து என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு பக்கம் சம்மனை இரண்டாவது முறை ஒட்டியாச்சு, கொடுத்தாச்சு. இதன் பிறகு இன்று அவரு நேர்ல ஆஜராகணும் காவல் நிலையத்துல. ஆனால் ஆஜராக முடியாத, நான் கட்சி வேலைகள் இருக்கு, நான் தேனி போக போறேன் அப்படிலாம் அவர் சொல்றாரு. அப்ப ஆஜராகாத பட்சத்துல அவர் கைது செய்யப்படுவாரா, இல்ல தமிழ்நாடு அரசு எப்படி அணுகும்னு நினைக்கிறீங்க? நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
கைது செய்யப்பட்டா கூட தவறு கிடையாதுங்க. நீங்க தமிழ்நாட்டை ஆண்ட பல வருடங்கள் ஆண்ட கலைஞர் அவர்களையே ஜெயலலிதா ஆட்சியில காவல்துறை கைது செய்தது. ஆக அப்படியெல்லாம் பார்க்கும்போது இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்லாத ஒரு நபரை எளிமையாக காவல்துறையால் கைது செய்யப்படும். நீங்க காவல்துறையா சீமானா அப்படிங்கிற ஈகோவை seeman டச் பண்ணி விட்டுருக்காரு. ஆக அதற்கு காவல்துறையானது சரியான எதிர்வினை ஆற்றும் அப்படின்னு தான் நாம் எதிர்பார்க்கிறோம். அது எல்லாத்தையும் தாண்டி கைது நடக்குதோ இல்லையோ அவங்க, அது ரெண்டாவது. இந்த வழக்கை தமிழக அரசும் காவல்துறையும் சரியாக கையாளணும். 12 வாரத்துக்குள்ள முடிச்சு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆக 12 வாரத்திற்குள் சரியான நகர்வுகளை காவல்துறையானது செய்யணும் அப்படிங்கிறதா நம்முடைய எதிர்பார்ப்பு.
நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.